என்னன்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Ramadhan முழுமையாக நோன்பு பிடிப்பாங்க, ஏன்னா கடமை. அது அல்லாமல் கூடுதலாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு பிடித்த மாதம் எது, அது அல்லாமல் கூடுதலாக நோன்பு பிடித்த மாதம் எது அப்படின்னா அது எவ்வளோ நாட்கள் அப்படின்ற ஒரு கேள்வி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அமல் இபாதத்தை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிற நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழு இரவும் ஒரு நாளும் தொழுதது கிடையாது, காலம் முழுதும் ஒரு நாள் நோன்பு பிடித்தது கிடையாது, Ramadhan அல்லாமல் முழு மாதமும் நோன்பு பிடித்ததும் எனது கிடையாது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக நோன்பு பிடித்த மாதமாக Shaban முஹர்ரம், Shaban முஹர்ரம், Ramadhan அல்லாமல் அதிகமாக நோன்பு பிடித்த மாதமாக ஷாபானையும் முஹர்ரத்தையும் நம்ம என்ன செய்யலாம் சொல்வதை பார்க்கிறோம். ரெண்டு அறிவிப்புகள் என்ன செய்யுது, முஹர்ரம் வருது, Shaban என்ன செய்கிறது வருகிறது. எனவே ஷாபானில் ஒருவர் வந்து நோன்பு பிடிக்கிற வளமை அதிகரிப்பது என்பது ரமலானுக்கு ஒரு வகையில் உத்வேகமாக கூட என்ன செய்யும், அது அமையும். ஆனால் இது எல்லா இடங்களுக்கும் பொருந்துமா அப்படின்னு சொல்ல இயலாது. சில இடங்களில் வந்து இரவு பகுதி என்ன செய்யும், மிக மிக குறைவாக மூணு மணித்தியான இரண்டு மணித்தியான இரவுள்ள பகுதிகளும் இருக்குது. அப்போ அந்த இடங்களுக்கு ஷாபானில் அதிகமாக நோன்பு பிடிப்பது ரமலானுக்கு பயிற்சி அமையும்னு என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. ஆனால் ஷாபானில் அதிகமாக நம்ம நோன்பு பிடிக்கிறது என்பது சுன்னா. ஷாபானில் அதிகமாக நோன்பு பிடிப்பது என்பது சுன்னா. எந்த அளவுக்கு செய்தி வருதுன்னு சொன்னால் சஹீஹ் புகாரி சஹீஹ் முஸ்லீம்ல எல்லாம் வரக்கூடிய ஒரு செய்தி, இம்ரான் இப்னுல் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க, அசும்த சரர Shaban ஹாதா, இந்த ஷாபானிலே நீங்கள் வந்து சரர் நோன்பு பிடித்தீர்களா? ஷாபானுடைய சரர் என்ற ஆரம்பம், நடுப்பகுதி, கடைசி மூன்றே என்ன செய்யலாம், குறிக்கலாம். அது ஆரம்பம், நடுப்பகுதி, கடைசி. அப்போ ஷாபானில் நீங்கள் நோன்பு பிடித்தீர்களா என்று கேட்கிறாங்க. அவர் இல்லை என்றார். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் Ramadhan முடிஞ்சா ஃபஸ்உம் யௌமன் அவ் யௌமைனி, Ramadhan முடிஞ்ச பிறகு ஷவ்வால்ல ஒன்றோ இரண்டோ நோன்பு என்ன செய்யுங்க, பிடிங்கன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்ன்றதை பார்க்குறோம். அப்படின்னா ஷாபான்ல ஒரு நோம்பாவது என்ன செய்யணும், அட்லீஸ்ட் பிடிக்கணும் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல வலியுறுத்தி இருக்கிறார்கள். எனவே ஒருவர் நினைச்சாருன்னா இருபது இருபத்தஞ்சு நோன்பு பிடிக்கணும்னா பிடிக்கலாம். இன்னொரு செய்தி வருது என்னன்னா, ஷாபானுடைய மத்திய பகுதிக்கு பிறகு நோன்பு என்ன செய்யக்கூடாது, பிடிக்கக்கூடாது. நடுப்பகுதி வரைக்கும் தான் பதினஞ்சு நிஸ்பு Shaban வரைக்கும் தான் நோன்பு பிடிக்கணும், மற்றபடி பிடிக்கக்கூடாது என்ற செய்தி வருது. அந்த செய்தி வந்து என்னது, ஆதாரபூர்வமானது அல்ல. அந்த செய்தி ஆதாரபூர்வமானதல்ல. மற்றபடி சஹீஹான ஹதீஸ்களை நம்ம பார்க்கிறோம். நீங்க ரமலானுக்கு முந்தி ரமலானை ஒரு நாளோ இரண்டு நாளையோ முந்த வேண்டாம் அப்படின்ற ஒரு ஹதீஸ் வருது. ரமலானை ஒரு நாளோ இரண்டு நாளோ முந்த வேண்டாம் அப்படின்னா என்ன, இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டோட என்ன செய்யுங்க, உங்களுடைய Shaban நோன்பை முடித்துக் கொள்ளுங்கள். இருபத்தி ஒன்பது ஆயிட்டா அது ரமலானை முந்திரிங்கன்ற அர்த்தம். நீங்க ரமலானை ஏன் இருபத்தி ஒன்பதா நீங்க நோன்பு பிடிச்சிட்டு அடுத்த நாள் Ramadhan வந்தா கண்டினியூ பண்றீங்க. இப்ப இந்த மாதிரி என்ன செய்ய வேண்டாம், செய்ய வேண்டாம் என்று சொன்ன செய்தியை பார்க்கிறோம். அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது நஹா அன் சௌமி ஷக், அதாவது சௌமி சியாமி யோமி ஷக், சந்தேகத்துக்குரிய நாளில் நோன்பு பிடிக்க வேண்டாம் என்று சொல்லி சொன்னதாக அம்மா ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். சந்தேகத்துக்குரிய நாள்டா, சக்குடைய நாள்டா என்ன, சக்குடைய நாள்டா நம்மள என்ன வழங்கி வச்சுக்கிறோம், நாளைக்கு பெருநாளா இல்லையா என்ற நாள் சக்குடைய நாள் அல்ல. விளங்கிட்டா? நாளைக்கு பெருநாளா இல்லையான்ற நாள் சக்குடைய நாள் அல்ல. நாளைக்கு நோன்பா இல்லையான்ற நாள் தான் சக்குடைய நாள். நாளைக்கு பெருநாளா இல்லையான்ற நாள்னா ரமலாண்ட கடைசியில் இருக்கிறோம். சக்குடைய நாள நோன்பு பிடிக்க கூடான்றாங்க. நாளைக்கு நோன் பெருநாளா இல்லையாண்டா அந்த நாள் என்ன செய்யலாம்? நோன்பு பிடிக்கலாம். நாளைக்கு பெருநாளா இல்லையான்னு நம்ம சந்தேகத்தில் இருக்குது. சந்தேகத்திலே காலையில் விடிஞ்சிட்டோம், என்ன செய்யணும்? கட்டாயம் நோன்பு என்ன செய்யணும்? பிடிக்கணும். அப்ப சந்தேகத்துக்குரிய நாள்டா எது தெரியுமா? நாளைக்கு நோன்பா இல்லையா, அதாவது ரமலானுக்குள்ள நுழையிறோமா இல்லையா, இந்த நாளில் ரசூலாங்க என்ன சொன்னாங்க? நோன்பு பிடிக்க வேண்டாம். ஏன்னா சக்குடைய நாள் என்பது நுழைவதுதான், வெளியேறுவதல்ல, நுழைவதான் என்பதை புரிஞ்சுக்கொள்ளணும். அப்ப இந்த ரெண்டு செய்தியும் எங்களுக்கு எதை சொல்லுதுன்னா, ரமலானுக்கு அதாவது இந்த ரசூலாங்க ச சக்குடைய நாள் நோன்பு பிடிக்க வானான்றது, ரமலானை ஒரு நாளோ ரெண்டு நாளோ முந்த வேண்டாம்ன்றதெல்லாம் கடைசி வரைக்கும் என்ன செய்யலாம், நோன்பு பிடிக்கலாம். இருபத்தெட்டு வரைக்கும் நோன்பு என்ன செய்யலாம், பிடிக்கலாம் என்ற செய்தி என்ன செய்கிறது, சொல்கிறது. அதுக்கு ரசூலாங்க ஷாபானுக்கு தனியான சிறப்புகள் சொல்லி இருக்கிறார்கள் கேட்டால் இல்லை. Shaban சம்பந்தமாக வரக்கூடிய எந்த சிறப்புகளும் பலகீனமானவைகள் தான். தனியான சிறப்புகள் சொல்லலை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாதத்தில் நோன்பு பிடிச்சதே ஒரு சிறப்பு தான். அந்த மாதத்தில் நோன்பு பிடித்ததே ஒரு சிறப்பு. ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது என்னது போதுமான.